வணக்கம், நான் ALP astrologist Gayatri. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மிதுன லக்னம் அப்படின்ற ALP செல்லும் பொழுது ஒரு ஜாதகருக்கு பத்து வருட காலம் எந்த மாதிரியான சாதகமான விஷயங்கள் பாதகமான விஷயங்கள் அமையக்கூடும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக மிதுன லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று நாலு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆகுவார். புதன் பகவான் அவருடைய செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கும் ஒரு ஜாதகருக்கு அந்த பத்து வருட காலங்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று நாலு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய எண்ணங்கள் செயல்கள் எதை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அவருடைய எண்ணமும் இருக்கட்டும், அதே போல செயல்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சுகம் சார்ந்ததாகவே இருக்கும். அதே போல அதுல ரொம்ப கவனமாகவும் இருப்பாரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு, வண்டி, வாகனம், அதே போல சொத்து, இந்த மாதிரியான விஷயங்கள்ல எண்ணங்கள் அதிகமா இருக்கக்கூடும். அதே போல இவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அறிவுபூர்வமா வந்து பாத்தீங்கன்னா சிந்தித்து செயல்படக்கூடிய திறன் இவங்களுக்கு அதிகமா இருக்கும் மிதுன லக்னம் போகும்பொழுது. அதே போல டியூவல் மைண்டும் இருக்கும். எந்த விஷயத்துல வந்து எப்படி முடிவெடுக்கிறதுன்னு தெரியாம ஒரு விதமான பதட்டம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இந்த டியூவல் மைண்ட் இருக்கிறதுனால எது சரி எது தப்பு அப்படிங்கிற ஒரு கரெக்ட் டெசிஷன் மேக்கிங் வந்து கொஞ்சம் கடினமா இருக்கும் அப்படிங்கறத சொல்லலாம். அடுத்ததா இப்போ இவங்களுக்கு வருமானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு அதிபதி ஆகிறவர் வந்து பாத்தீங்கன்னா சந்திர பகவான் ஆகுவாரு. ஒரே மாதிரியான ஒரு சூழலா இருக்காது. அதாவது ஒரு நாள் இவங்களுக்கு வருமானம் நல்லா இருக்கும், ஒரு நாள் இவங்களுக்கு வருமானம் ரொம்ப கடினமா இருக்கும். அதே போல இவங்களுக்கு வந்து அதிக முதலீடு போட்டு ஒரு தொழில் செய்யறதுங்கிறது சிறப்பா இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட பேச்சு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வசீகரமா இருக்கும். அதே போல சாப்பாடு பிரியர்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இவங்க படிக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த மிதுன லக்னம் போகுது அப்படின்னா ஒரு பேங்கிங் அல்லது catering, fashion designing, interior designing இந்த மாதிரி சார்ந்த கல்விகளை தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்க அப்படின்னா இதுல அவங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதாவது தினப்படி கூலின்னு சொல்லுவாங்க இல்லையா, டெய்லி பேஸ்ட் இன்கம், அந்த மாதிரியான தொழில் வேலை செய்யறது இவங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மூன்றாம் பாவத்துக்கு அதிபதி ஆகக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான். மூன்றாம் பாவங்கிறது பொதுவா நம்ம முயற்சி, தைரியம், போட்டி தேர்வு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குறிப்பிடுவோம். ஸோ முயற்சிகள் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த போட்டித் தேர்வுகள்ல ரொம்ப அதிக வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் இவங்களுக்கு ரொம்ப பலமா இருக்கும். நேர்ல ஒரு விஷயத்தை போய் பேசி தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறத விட மொபைல் போன் கம்யூனிகேஷன் மூலியமா இவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சாதகமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பன்னெண்டு ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஆகுவாரு. சோ இப்போ ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது குழந்தை, அதே போல பூர்வ புண்ணியம் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குறிக்கும். பன்னெண்டாம் பாவம்ங்கிறது விரயம், வெளிநாடு, அலைச்சல் இந்த மாதிரியான விஷயத்தை குறிக்கும். அப்போ இந்த ஐந்து பன்னெண்டு இரண்டும் ஒன்று சேரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல வந்து விரயங்கள் அதிகமாகும். குழந்தைகள் வந்து வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதே போல குழந்தைகள் மூலம் வந்து விரய செலவுகளும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் வந்து விரயம் அதிகமா செய்யறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. குலதெய்வம் கோவிலுக்கு இவங்க அடிக்கடி போயிட்டு வராங்க அப்படின்னா அப்பப்ப அவங்க தான தர்மம் செய்யறது வந்து இவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஷேர் மார்க்கெட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்களுக்கு விரயமாகறதுக்கான சூழல் இதுல அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஆறு பதினொன்னு.
ஆறு பதினொன்னுக்கு அதிபதி ஆகக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த ஆறாம் பாவம்ங்கிறது ருணரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உடல் உபாதைகள், கடன், வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மூத்த சகோதரன் மூலியமா வந்து ஏற்படுத்தி விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஒரு சுமூகமான ஒரு உறவு நிலை இருக்காது இவங்களுக்கு. அவங்க மூலியமா வந்து ஏதாவது ஒரு வம்பு அல்லது கடன் அல்லது பிரச்சனைகளை வந்து உருவாக்கி விடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாவே இருக்கும். இந்த மிதுன லக்னம் குறிப்பாக போகும் பொழுது கணவன் மனைவி யாரா இருந்தாலும், ஜாதகர் வந்து கணவனா இருக்கலாம் அல்லது மனைவியாக இருக்கும் பொழுது கண்டிப்பா வந்து இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவு வரும். அதே போல இரண்டாம் திருமணத்திற்கான ஒரு வழியை வந்து உருவாக்கி விடுற காலகட்டமா இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்துல வந்து ஜாதகர் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது இங்க ரொம்ப முக்கியம். அதே போல வழக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வழக்குல வந்து பாத்தீங்கன்னா சாதகமான விஷயங்கள் இவங்களுக்கு கண்டிப்பா வரும். அது வெற்றியா கூட மாறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதே போல உடல் சார்ந்த விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உடல் உபாதைன்னு எடுக்கும்போது வயிறு சம்பந்தப்பட்டது, கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா ஏழு பத்து ஆதிபத்தியம் பெறக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். இந்த ஏழுங்கிறது என்னன்னா கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழில் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குறிக்கும். அடுத்ததா பத்து அந்த பாவத்தை குறிக்கிறது என்னன்னா தொழில், கர்ம வினைகள், ஜீவனம், அழுத்தம் இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கும். இப்போ இந்த மிதுன லக்னம் போகும்பொழுது எந்த மாதிரியான சூழல் ஏற்படும் ஜாதகருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவியும் சேர்ந்து தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதனாலேயே ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அழுத்தங்களை வந்து அதிகமா கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா இந்த கூட்டு தொழில் இது சார்ந்த விஷயங்கள்ல அழுத்தங்களை அதிகமா கண்டிப்பா சந்திப்பாரு. அதே போல கணக்கு வழக்குகள் இருக்கு இல்லையா, இந்த சார்ந்த விஷயங்கள்ல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கறது எச்சரிப்போம். அதுக்கு அடுத்ததா வந்து ஜாதகருடைய கணவர் அல்லது மனைவி அவங்களுடைய தாயார் பேச்சை அதிகமா கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சோ தாயாருடைய குறுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப அதிகமாவே இருக்கும் அப்படிங்கறத சொல்லலாம். உபதேசம் செய்யக்கூடியன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான துறையான கல்வி அல்லது வேலை இவங்களுக்கு ரொம்ப சூட் ஆகும்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் துறை, ஜோதிடத்துறை, சட்டத்துறை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா வந்து எட்டு ஒன்பது ஆதிபத்தியம் பெறக்கூடியவர் வந்து சனி பகவான். இந்த எட்டுங்கிறது தீராத பிரச்சனை, கடன், வம்பு, நோய் இதெல்லாம் குறிக்கும் இல்லையா. ஒன்பதுங்கிறது தந்தை, பாக்கியம், இஷ்ட தெய்வம் இந்த மாதிரியான விஷயத்தை குறிக்கிறது. சோ இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னா தந்தை மூலமாவே வந்து ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கடன் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உருவாக்கி விடுவாரு. அதனால தந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அழுத்தங்கள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த காலகட்டத்துல வந்து தந்தைக்கும் மகனுக்கும் வந்து உறவு நிலை எப்படி இருக்கும்னா தந்தையோட சொல்ல வந்து மகன் வந்து சுத்தமா கேட்கவே மாட்டாரு. அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒருத்தர் பேசும்போது ஒருத்தர் அமைதியா இருந்துட்டா நல்லது. குறிப்பா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா தந்தையோட மனசு வந்து நோகாம நடந்துகிட்டாரு ஜாதகர் அப்படின்னா இந்த பத்து வருட காலம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். குறிப்பா தந்தையோட பேச்சு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமாகலும் அவங்க வந்து லிசன் பண்றாங்க அப்படின்னா இவருக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு ALP லக்னத்திற்கும் ஒவ்வொரு விதமான பத்து வருட பலன்கள் உண்டு. சோ இதை நீங்க தனிப்பட்ட முறையில உங்களுடைய ஜாதகத்துல எந்த லக்னம் உங்களுக்கு இப்ப போயிட்டு இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அதை சார்ந்து உங்களுடைய ALP லக்னம் எதுவோ அதுக்குரிய கிரகங்கள் எங்க இருக்கு அப்படிங்கறத பொறுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் வேறுபடும் அப்படிங்கறத சொல்றேன். சோ இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ALP ஜோதிடத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். சோ இதை படிக்கிறது மூலியமா உங்களுடைய ALP லக்னம் எது, அதில் உங்களுக்கு இப்போ எந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், பாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.